கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவழ செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விழிப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கேன்னா. அதனால சுந்தரத்தோளுடையான் அதை சொல்லும் போது சொல்றா, சிந்துர செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்து பறந்திட்டனவாம் மந்தர நாட்டி என்று மதுரகோது சாறு கொண்டு சுந்தரத்தோளுடையான். பெருமாளுடைய தோள் ரொம்ப அழகா இருக்குமா. அந்த காலத்துல எல்லாம் ஒரு க்ஷத்ரியனா நீ வந்து போர்ல சண்டை போடணும்னா தோளை அளந்து பாப்பா, அதாவது நிக்க வச்சு பாப்பா. இப்பெல்லாம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட பார்த்தேன்னா போலீஸ் வேலை சேர்றதுக்கு முன்னாடி நில்லுங்கோ, நேரம் நில்லுங்கோ, இடுப்பை அளந்து பாப்பா, தொந்தி அளந்து பாப்பா, கையை அளந்து பாப்பா. இதெல்லாம் பார்த்த உடனே சரி இவ ஏற்றுக்கலாம்னு வச்சுருவா. அப்புறம் விட்டுருவா, அது அது மாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அது என்னென்னா சேர்றதுக்கு முன்னாடி தான் இதை பார்க்கறது வழக்கம். அதனால இது அளந்து பார்க்குறா இல்லையா. அந்த காலத்தை க்ஷத்ரியனா யுத்தத்தில் சண்டை போடணும்னா நிற்கணுமா. நின்னா இப்படி கை அட்டென்ஷனில் நிற்கும் போது இந்த கையானது முட்டிங்காலு கீழே நீளமாக இருக்கணுமா. நான் சொல்றது புரியுறதா? பொதுவாக நம்ம ஆண்கள் எல்லாம் சொல்லுவோம், அவருக்கு சுவாமி கொஞ்சம் கை நீளம்பா அப்படின்னா என்ன தெரியுமோ? கை நீளம்னு அர்த்தம் இல்லை, எல்லாரையும் அடிக்கிறாருன்னு அர்த்தம். ஆனால் நிஜமாவே அந்த காலத்தை கை நீளமாக இருக்கணுமா. எக்ஸஸ், அதாவது பொதுவாக இருக்கக்கூடிய நீளத்தை விட ஜாஸ்தியா இருந்து கொடுத்தானே ஆ அப்படின்னு வடமொழியில பேர். ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம் தமிழ்ல. ஆ என் சொல்வேன் மாய பிள்ளை வேங்குழல் பொழிகீதம் காற்றினிலே வரும் கீதம். ஆ பசு, ஆ வின் உடைய பாலை தானே நம்ம சாப்பிட்றோம், ஆவின் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா வடமொழியில நீளம் மிகுதின்னு அர்த்தம். எது மிகுதியா இருக்கணும்? ஜானுவை விட மிகுதியா இருக்கணும். இந்த தொடை இது வரைக்கும், இப்ப என்னால நின்னெல்லாம் காமிக்க முடியாது, இது வரைக்கும் ஜானுன்னு பேர். அதனால தான் கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஜானுவை விட நீளமா கொடுத்தா அந்த சடங்குக்கு ஜானுவாசம் ஜானவாசம்னு பேர் அதுக்கு. அதனால ஜானுவை விட கை நீளமா இருந்துதானே ஆஜானு அப்படின்னு பேர். ராமருக்கு எப்படி இருக்குமா கை? ஆஜானுபாகுமு, கை ரொம்ப நீளம். கை ரொம்ப நீளம்னா ஏதாவது பெண்ணை பெற்றவர் பொண்ணை கொடுப்பாரோ? கவலைப்படாதீங்கோ, கண்ணு தாமரை மாதிரி. அரவிந்ததள ஆ மிகுதி, கை நீளமா இருக்கணும்னு சொல்றோம் இல்லையா? இந்த இடத்துல சொல்றா, அப்பேற்பட்ட பகவான் ரொம்ப அழகான கையோட இருப்பாராம். தோள் ரொம்ப அழகா இருக்குமா திருமாலிரும் சோலையில. அந்த திருமாலிரும் சோலையில இருக்கக்கூடிய பகவானுடைய மலைக்கு மேல ஒரு ஆறு இருக்கும். நீங்க அடுத்த வாட்டி போய் சேவிச்சேன்னா பாருங்க, சிலம்பாறுன்னு பேர். சிலம்பாருக்கு வடமொழியில நூபுர கங்கா அப்படின்னு பேர். ரொம்ப அழகா இருக்கும். அது ஏன் சிலம்பாறுன்னு பேர்னா, பகவான் அன்னைக்கு ஓங்கி உலகளந்த உத்தமனா இருக்கும்போது காலில் ஒரு சிலம்பு போட்டுட்டு இருக்காரு இல்லையா, அந்த சிலம்போட ஒரு திருவடியை மேல தூக்கினார். பிரம்மதேவன் சத்தியலோகத்துல உட்காந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பத்னி வீணவாசின்னு இருக்கா. அவர் பெரிய ஆர்டிஸ்டே கல்யாணம் பண்ணிட்டார் பிரம்மதேவன். தனியா கச்சேரியில போய் டிக்கெட் எல்லாம் வாங்கவே வேண்டாம். சரஸ்வதி வீணவாசினா ஃப்ரீ கச்சேரி. இது வந்து சத்தியலோகத்துல. கைலாசத்துல எப்படின்னா ரெண்டு பேருமே ஆர்டிஸ்ட், ரெண்டு பேருமே டான்சர். இது பொதுவாக சில வீட்டில் எப்படி ஆயிடுனா டாக்டர் டாக்டர் தான் பண்ணிப்பார், ஆடிட்டர் ஆடிட்டர் தான் பண்ணிப்பார். இவாத்துல எப்படின்னா டான்சர் டான்சர் தான் பண்ணிட்டு இருக்கார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவர் ஆடினா அவளாட, அவளாட இவனாட ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவ மணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாடச் சேரணி கொன்றை மல தொடையாட சிதம்பர தேராட பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூசிது கொண்டாட காரணி காளி எதிர்த்து நின்றாட கனக சபை தனிலே ஆடி கொண்டார். ரெண்டு பேரும் டான்சர். இந்த இடத்துல மாமி வீணவாசி போய் இவர் கேட்டுட்டு இருப்பார். பிரம்மா திடீர்னு பார்த்தார், தாமரை இப்படி பிடிச்சிட்டார். பார்த்தா என்னமோ வாத்துக்கு வந்துட்டு இருக்கு, நம்ம யாரையுமே கூப்பிடலையே அப்படின்னு பார்த்தா பெருமாளுடைய திருவடி. யோசிச்சு பாருங்க, இப்ப திருவடி இப்படி இருக்குன்னா கவிழ்த்து போட்டேன்னா அதுதானே மேல போயிட்டு இருக்கு. பிரம்மா இப்படி எட்டி பார்த்தா அது வாத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா யாருடைய திருவடி நம்மாத தேடி வருதுன்னா திருவடியில சங்க சக்கர முத்திரைகள் தெரிஞ்சுதான். ஓஹோ, சர்வலோகேஸ்வரனுடைய பாதம் நம்ம வீட்டை தேடி வருதே, அதனால என்ன பண்ணாராம், என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ நம்ம மாத்துக்கு வர்றார், பாத பூஜை பண்ண வேண்டாமா? அப்பதான் கங்கா நதியின் ஜலம் கமண்டலத்துல இருக்கான். அதை வச்சுண்டு பகவானுக்கு திருமஞ்சனம் பண்ணாராம். திருமஞ்சனம் பண்ணும்போது பகவானுடைய திருவடியில பட்ட கங்காவானவள் கீழே அப்படியே வரும்போது பகவானுடைய சிலம்புல பட்டு தெரிச்சு விழுந்த இடம் தான் அழகர் கோவில் மேல சிலம்பாரா இருக்குங்கிறான். அதுல தெரிச்சது இல்லையா, பூமியில பட்டு விழுந்துதா, ஒரு சின்ன ஸ்ட்ரீம் துருவமண்டலத்துக்கு போய் துருவனுக்கு அனுகிரகம் பண்ணதா கூரத்தாழ்வான் எடுக்கிறார். ஏ தே தே பத சுந்தர குவயஜுஷ பாதாரவிந்தே சுபே என் நிர்நேஜ சமுத்தித திரிபதகா ஸ்ரோதஸ்து கிஞ்சித் கில தத்தே சௌ சிரச த்ருவஸ்ததபரம் ஸ்ரோதோ பவானி பதிஹ யஸ்யாஸ்யாலலகன் அலகநந்தக்னகேதி நிஜகுணார் மைவ மதன் மைவ மனர்த்தகமோ எடுத்தார். அப்பேற்பட்ட துருவனுடைய சரித்திரம் கேட்டோம். அடுத்தது ரொம்ப சுருக்கமான ஒரு சரித்திரம், இதை அனுபவிக்கணும். பிருத்துவின் சரித்திரம். இந்த துருவனுடைய பரம்பரையில வந்த ஒரு ராஜா அங்கன் அப்படின்னு பேர். இந்த அங்கனுக்கு ஒரு பத்னி சுனீதா அப்படின்னு பேர். சுவாமி இந்த பேரெல்லாம் கேட்கும்போது நன்னா இருக்கு, ஆனா ஞாபகம் வச்சுக்கணுமே, அதுக்கு தான் பல பேர் இன்னைக்கு மகாபக்தாள்லாம் புஸ்தகங்கள் எடுத்துன்னு வந்திருக்கா. அவள்லாம் டக்கு டக்கு நோட் பண்ணிக்கிறா பாருங்க. அதனால அங்கன் சுனீதா.
அவளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கணும்னு நினைச்சா, பிள்ளை பிறக்கணும்னு ஒரு அஸ்வமேதம் பண்ணா, அஸ்வமேதம் பண்ணும்போது அஸ்வத்தை கட்டினா, அஸ்வம் ஆஸ் யூஷுவலா கடத்தப்பட்டது. யாரால்? பொதுவாக யார் கடத்துவா? இந்திரன். பாருங்க, அவன் மேலதான் நிறைய கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. எவ்வளோ குதிரையை கடத்தி வச்சிருக்கான் தெரியுமோ? அதனால குதிரையை கடத்தின்னு போயிட்டான். அப்புறம் வந்து ஆச்சு. அப்புறம் ஒரு இந்த குதிரையை மீட்டு கொண்டு வந்து ஒரு பிள்ளை பிறந்தான். பிள்ளை எப்படி இருந்தான்னார், சாட்சாத்து மாதாமகன் மாதிரி இருந்தாராம். மாதாமகன்னா அம்மாவுடைய அப்பாவுக்கு மாதாமகன்னு பேர், அம்மாவுடைய அம்மாக்கு மாதாமகின்னு பேர், அப்பாவுடைய அப்பாவுக்கு பிதாமகர்னு பேர், அப்பாவுடைய அம்மாவுக்கு பிதாமகின்னு பேர். ஞாபகம் இருக்கா? மாதாமக மாதாமகி, பிதாமக பிதாமகி. ஏன்னா நீங்க ஆத்திர ஸ்ராத்தம் பண்ணும்போது அந்த பட்டர் சுவாமி மாதாமகர் பேரை சொல்லுங்கோ அப்படின்னா அம்மாவுடைய அப்பா பேரை சொல்லணும். மாதாமகி பேரை சொல்லுங்கோ, அம்மாவுடைய அம்மா பேரை சொல்லணும். பிதாமக அப்பாவுடைய அப்பா பேரை சொல்லணும். பிதாமகி அப்பாவுடைய அம்மா பேரை சொல்லணும். புரியுறதா? இப்போ பெருமாள் நிருசிம்மாவதார காலத்துல எதுக்குள்ள தங்கினார்? அதாவது சொல்லுங்க, தூணுக்குள்ள தங்கினார். அப்படின்னா தூண் பகவானை தாங்கியிருக்கு. இப்போ ஒரு தாயின் கர்ப்பத்திலேருந்து பிளந்து வரா மாதிரி குழந்தையான நரசிம்மர் வரார். அப்படின்னா நரசிம்மருக்கு தூண் என்ன? அம்மா. அப்படின்னா பிரம்மாக்கு என்ன? இப்போ பிரம்மா யார் பிள்ளை? ஐயோ, நேற்று தான் இவ்வளோ நாளை சொன்னேன், நாராயணன் பிள்ளை இல்லையா? இப்போ நாராயணனுடைய அம்மா தூணுனா பிரம்மாக்கு என்ன? பாட்டி இல்லையா? அப்பாவுடைய அம்மா அப்படின்னா என்ன வார்த்தை? பிதா மஹி இல்லையா? அதனாலதான் தேசிகன் சொல்றார், ஸ்தூணா பிதாமஹ்ய பூத். தூண் வந்து பிரம்மாக்கு பாட்டியா எடுத்து அப்பா முறையில அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எழுதுறார். புரியுறதா? அதனாலதான் பல இடங்கள்ல பாகவதாள் வரலைன்னா எனக்கு பிரம்மா பாட்டி தான் உட்காந்து கதை கேட்பான். பிரம்மாவோட பாட்டி யாரு? தூணு. அவ தான் உட்காந்து கதை கேட்பா. நீங்கள்லாம் இங்கே அட்லீஸ்ட் வந்திருக்கீள், பிரம்மாவுடைய சிருஷ்டிகள். நீங்களாம் வரலைன்னா தூணு தான் உட்காந்து கேட்கும். அதனால அதான் இந்த காலக்ஷேபங்கள் உபன்யாசங்கள்லாம் கேட்டால் உங்களுக்கு பரிபாஷையே மாறிடும், உங்க பேச்சே. இப்போ ஆற்றுல நீங்கள் போய் சொல்லி பாருங்க, ஏ பிரம்மாவோட பாட்டி கிட்ட போய் கொண்டு கொடு, கதை கேட்காத வாழ பிரம்மாவோட பாட்டியா பிரம்மாவே தீவு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. பிரம்மானா என்ன, பிதாமகர் பிதாமகினா அசந்து போயிடுவா, என்ன ஒரு பரம ஞானம் வந்திருக்கு பாருங்க அப்படிம்பா. அதனால இந்த மாதாமகர், அதாவது அம்மாவுடைய அப்பா யாருன்னா இந்த சுனிதாவோட அம்மாவுடைய, அது சுனிதா தான் அம்மா, அவருடைய அப்பா யாருன்னா சாக்ஷாத் மிருத்யு யமன். இந்த யமன் மாதிரியே அவனுக்கு ஒரு பேரன் பிறந்துட்டான். யாருன்னா இந்த அங்கனுக்கு ஒரு பிள்ளை வேணன் அப்படின்னு பிறந்தது. வேணன் வேண்டான்னு எல்லாரும் நினைச்சிருந்தா அவ்வளவு அசட்டு காரியம் பாப்பறான். அதனால சொன்னா அதுக்கு வந்து அங்கன் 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 கிட்ட போய் எல்லாரும் சொன்னா, உன் பிள்ளை வேணன் இருக்கான் பாரு, எல்லாரும் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிறான் போய், உன் பிள்ளை ஏன் இப்படி அசடா இருக்கான், உங்களுக்கு வருத்தமே இல்லையா? அப்ப அங்க அங்கன்ற ராஜா சொல்லுவாரான், எனக்கு வருத்தமே இல்லை.
ஏன்னு கேட்டார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிள்ளை பிறந்துட்டா அப்பா இருக்கும்போதே நரக வேதனையை அனுபவிச்சுடுறார். தனியாக அவர் நரகத்துக்கு போகணுங்கிறதே இல்லை. எல்லாரும் பொதுவாக சொல்லுவார், நீ ரொம்ப பாவம் பண்ணியா நரகத்துக்கு போயிடுவேன். அங்கன்னு சொல்லுவாரா, எல்லாத்தையும் நான் இங்கேயே அனுபவிச்சுட்டு இருக்கேன், தனியாக என்னத்தை நான் நரகத்துக்கு போகிறதுன்னு. அதனால் அப்பேற்பட்ட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் துக்கம் கொடுக்கக்கூடிய குழந்தையாக பிறந்துதான். எதுக்கு இது சொல்ல வரேன், ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறது பகவானுடைய அனுகிரகம். குழந்தை ஒழுங்கா வளர்றதுங்கிறது அதனுடைய கர்மா, நாம் அதை எப்படி வளர்க்குறோங்கிற விதத்துல இருக்கு. என்னன்னா நாலு மூணு வயசு குழந்தையெல்லாம் அப்பா அம்மா இந்த மூணு மணி நேரம் தியேட்டருக்கு கூட்டுன்னு போயிடுறான். அந்த சலச்சித்திரத்துல ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்றான், என்னென்னவோ காட்சிகள்லாம் காமிக்கிறா. மூணு வயசு குழந்தை பார்க்க வேண்டிய காட்சிகளா அது? யோசிச்சு பாருங்க. இது கொலை கிலை ரத்தத்தெல்லாம் பார்க்கறது, அதுக்கு பிற்காலத்துல அதுலெல்லாம் ஒரு ருச்சி பிறந்துருது. எதை எதை எப்பப்போ காமிக்கணும்னு ஒரு அளவு இல்லையா? அந்த அப்பா அம்மாவால அந்த படத்தை பார்க்காம இருக்க முடியல. அப்படியே என்ன ஆளாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் கண்மோவும். எதுக்கு இது சொல்ல வரேன், நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னும் தாய்மார்கள் தந்தைமார்கள் சுகத்தை அனுபவிக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா ஒரு குழந்தைய பெத்தவாளுக்கு அதை கூட சாக்ரிஃபைஸ் பண்ண தெரியலன்னா இவ தாய் தந்தையா இருந்து என்ன பிரயோஜனம்? நமக்கு பகவான் ஆறாம் அறிவு ஏழாம் அறிவுலாம் படம்லாம் எடுக்கிறா இல்லையா, நமக்கு அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்காருன்னா அதை நம்ம பயன்படுத்த வேண்டாமா? ஒரு குழந்தைக்கு எது காமிக்கணும், எது காமிக்கூடாது, எந்த கதை சொல்லலாம், எது சொல்லக்கூடாது. ஒரு குழந்தைய வச்சுண்டு எந்த ஒரு தவறான வார்த்தையும் பேசக்கூடாது. இதெல்லாம் ஒரு இருக்க வேண்டாமா கொஞ்சம்? சமுதாயம் அப்படின்னா வளர்ச்சி பெறணும்னா அதுவாவா வளர்ச்சி வரும், நம்ம அதுக்கு வளர்ச்சி கொடுத்தாதானே. அதனால வேண்டாத வார்த்தை, வேண்டாத கருத்துக்கள், வேண்டாத காட்சிகள் இதெல்லாம் அப்பா அம்மா குறிப்பிட்ட வயசு வரைக்கும் காமிக்கூடாது. அது போக போக அப்புறம் பதிமூணு பதினாலு வயசு ஆனோம்னா அதுவே அதை நம்மளால ஒன்று தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் ஆன வரைக்கும் பார்த்தா சின்ன வயசுல அதுக்கு பூர்ண ஞானத்தோடு அது வளரும் இல்லையா? நான் எல்லா இடத்தையும் சொல்லுவேன், குழந்தைகளை உபன்யாசத்தை கூட்டுன்னு வாங்கோ. ஆனால் அந்த குழந்தைய பொறுமையாக உக்காத்தி வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. சில பேர் கூட்டுன்னு வந்து விட்டுருவா, அது என் மைக்கை பிடுங்கி என் புஸ்தகத்தை எடுத்துன்னு போய். குழந்தை வர வேண்டியதுதான், பக்குவப்பட்டு அது அனுபவிக்கக்கூடிய வயசுல வரணும். ஏன்னா இப்போ நான் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி கதை சொல்லணும்னு வச்சுக்கோ, ஒரு பத்து குழந்தை கூட்டுன்னு வந்துடுறேன். இப்போ நான் வந்து சௌலபிய சௌஷீல்ய குணாத்மகனாயினா என்னமோ சொல்கிற பாதிதா அவர் தெரியவே இல்லை அவருக்கு அப்படிங்கும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் கதை சொன்னால் நீங்கள்லாம் பரம ஞானிகள், அதனால் நீங்களாம் சொல்வேன் இவர் என்ன குழந்தை மாதிரி சொல்கிறாரும்பள். அதனால சொல்கிறவாளுக்கு கஷ்டமாயிடும். ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ கேட்டுட்டு போகிறத ஏன் உங்கள் குழந்தை காற்றுல கதையாக சொல்லப்படாது?
அது இங்கே வந்தால் புரியாது. அதுக்கு புரியிறாப்புல நீங்கள் சொல்லலாம் இல்லையா? அப்படித்தான் ஒரு அப்பா அம்மா தாத்தா பாட்டி குழந்தைய வளர்க்கணுமே ஒழிய கண்டபடி கேட்கக்கூடாததை கேட்டு பார்க்கக்கூடாததெல்லாம் பார்க்க வச்சு அதை தியேட்டருக்கும் அதுக்கும் இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துல காலை ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துலாம் கூட்டின்னு போயிட்டா அதுக்கெல்லாம் லைஃப் ஃபுல்லாக வயலன்ஸே வந்துடும். நல்ல விஷயங்களாக காமிங்கோ, புஷ்பத்தை காமிங்கோ, ஒரு மலர் பழத்தை காமிங்கோ, அந்த பழத்தை பறிக்கும்போது எப்படின்னு காமிங்கோ. கூரத்தாழ்வான் அந்த காலத்தில் தளிகை பண்ணுறதுக்கு வாழை இலையை பறிப்பறாம். வாழை இலையை வெட்டும் போது அழுவறான், ஐயோ இந்த தாய் வாழை இலை அழாதா இந்த இலையை நம்ம பறிக்கிறோமேன்னு அந்த வருத்தம். அதாவது நேச்சர்கிட்டே நம்ம ஒரு ஹெல்ப் வாங்கிக்கும் போது ரொம்ப கிருத்தஜதையோடு வாங்கிக்கணும், கிரேட்ஃபுல்னஸோடு வாங்கிக்கணும். இப்போ ஒரு குழந்தை ஆற்றுல இருக்குது, அம்மா அப்பா வெளில போயிருக்கா, நம்ம போகிறோம், அப்பா அம்மா இருக்கான்னு நினச்சி கதவை தட்டுறோம். குழந்தை நமஸ்காரம் வாங்கோ, தீர்த்தம் எடுத்துக்கிறீங்களா, அப்பா அம்மா வெளில போயிருக்கா, பத்து நிமிஷம் காத்துன்னு இருக்கேளா, வந்துருவா அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி தோணும்? என்னமா வளர்த்துருக்கா, தெரியாது எங்கே போயிருக்கான்னு தெரியாது, நீ அப்புறம் வாங்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு கொடுத்தானே. யோசிச்சு பாருங்கோ. நீங்கள் உடனே சொல்வேள் பாவம் அது குழந்தை அதுக்கு தெரியாதுன்னு. அப்படி இல்லை, வரவா என்ன பண்ணுவா, வருத்தப்பட்டுண்டு போவா இல்லையா? அது ஒரு பாவம், ஒரு அபச்சாரமாகாதா? ஒரு குழந்தை ஆத்துக்கு யாராவது வந்தா முதல்ல வந்தவாளை உட்காத்தி வச்சு தீர்த்தம் கொடு, பெரியவா வந்திருக்கா விழுந்து சேவி, அவ கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கோ, ஏதாவது சாப்பிட்றியான்னு கேளு. அதுக்கு ஒன்றும் தளிகை பண்ண தெரிய வேண்டாம், பிஸ்கெட் எடுக்க கூட தெரியும் இல்லையா? அதனால யாராவது வந்தால் ஏதாவது எடுத்துத்தா, அப்பா அம்மா வெளில போயிருக்கான்னு சொல்லு, நான் இப்போ மாமா நன்னா இருக்கேளான்னு கேளு. ரெண்டு வார்த்தை நம்ம பேச கற்றுக் கொடுத்தாதான் நம்ம மிருகஜாதியை விட வேறுபட்டவான்னு தெரியும். வள்ளு வள்ளுன்னு கொலைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை வாத்து வாசல்ல நிறுத்தி வச்சுடலாம். எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, ஆதித்யம்ங்கிறது சின்ன வயசுலேருந்து நம்ம கற்றுத்தரணும். பாகவதம் கேட்டால் பிரயோஜனம் இல்லை, இதனுடைய அப்ளிகேஷன் எங்கே இருக்குன்னு பாருங்க. வீட்டில் நமக்கு ஏற்ற மாதிரி குழந்தைய வளர்த்துட்டோம்னா சமுதாயம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ ரோட்டில் போயின்னு இருக்கேன் நான் பெங்களூரில், பக்கத்தில் ஒரு காரு, காரில் பின் சீட்டில் மூணு சீட்டு, ரெண்டு குழந்தை, அந்த அம்மா. அந்த குழந்தை இதையோ சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்டில் தூக்கி போடுறது. அம்மா இன்னொரு குழந்தை கிட்ட சொல்கிறா அதையும் போட்டுருங்கிறா. இந்த மாதிரிலாம் ஒரு தாய் இருந்தா பாரதம் எங்க ஸ்வச்ச பாரதமாகும்? ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு தாய் தானே அந்த விஷயத்தை மூட்டி விடணும். விதேசங்களுக்கு போய் பாருங்கோ, சின்ன குழந்தை டஸ்ட்பின் தேடிட்டு அப்படியே எங்கேயோ போயிட்டு இருக்கோம், where is the dustbin, where is the dustbin, நமக்கு பார்க்குற இடம்லாம் டஸ்ட்பின். அப்படி வளர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, சாதாரண குப்பையை கீழே போட்ட தெரிஞ்ச குழந்தை கண்ட குப்பையான விஷயங்கள் எல்லாம் தம் மனசுல போட்டுக்கும். அதனால ஒரு குழந்தையை வளர்க்கும் விதம்ங்கிறது ஒரு ஆர்ட். எந்த தாய் தந்தை அந்த ஆர்ட்டில் தேர்ச்சி பெற்றவர்களோ அந்த குழந்தை தான் சமுதாயத்துக்கு பணி செய்யக்கூடிய குழந்தையா வளரும்.
நினைக்காதீங்க ஐயோ அதுக்கு தள்ளெழுத்துன்னு இப்படி இருக்கு, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஒரு அப்பா அம்மா கடமை அது. அந்த துருவனுடைய தாய் பெருமாளை காட்டி கொடுத்ததுனாலதான் அந்த குழந்தையால காட்டுக்கு போக முடிஞ்சுது. சுருச்சி மாதிரி ஒரு மட்டமான வழ்கிட்ட பிறந்தபடியால் தான் உத்தமனுக்கு நற்கதி ஏற்படலை. ஹிரண்யகசிபுவுக்கு பிள்ளையாக பிறந்தாலும் நாரதர் மாதிரி ஒரு குரு கிடைச்சதுனால பிரகலாதன் பிழைத்து சென்றான். அதனால அசுர குலத்தில் ராட்சச குலத்தில் பிறந்தாலும் ராவண கும்பகர்ண மால்யவானை மாமாவாக பெரிப்பாவாக கொண்டாலும் விபீஷணன் மாதிரி ஒரு அப்பா இருந்ததுனால திரிஜட்டாவான பெண் நல்லவனா இருந்தா. அதனால the parents characteristics and demeanour matter a lot. அதனால ஒரு அப்பா அம்மா கடமை. சுவாமி எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு கேள், ஏன்னா இந்த வே அங்கன்னு ஒரு ராஜா இருந்தான் இல்லையா, அவனுக்கு பிள்ளை வேணன் அவ்வளவு அசடு. அதனால உலகத்துக்கே அது கஷ்டத்தை கொடுக்குமா. அதனால ரிஷிகள் பார்த்தா அது கோவில் இடிக்கணும்த்து, கோவிலில் பூஜை இருக்கப்படாதுன்ட்டு, அர்ச்சனை இருக்கப்படாதுன்ட்டு, பெருமாளுக்கு நல்லது பண்ணப்படாதுன்ட்டு, சமுதாயத்தில் பணி செய்யக்கூடாதுன்ட்டு, சேவை செய்யக்கூடாதுன்ட்டு ரிஷிகள் பார்த்தார்கள். அந்த வேணனை பார்த்தா ஹும் அப்படின்னு சொன்னாலாம். பஸ்மமா போற அளவுக்கு அவன் பிரேத்தம் கீழே விழுந்துருத்தான், செத்து போயிட்டான். நான் அஷடான ராஜாவை கொன்னுள்ளான்னு கொன்னுட்டா. இப்போ உடம்பு கீழே இருக்கு, அங்கன் இல்லை. அங்கன் பிள்ளை வேணனின் உடம்பு கீழே இருக்கு, அடுத்த ராஜா இல்லை. தொடைய கடைஞ்செடுத்தாளாம், நிஷாதர்கள் பிறந்தார்களாம். தம் து தேவன தம் தீனம் கிம் கரோமி திவாதினம் நிஷேத்ய தப்ருவன்ஸ்தாத ச நிஷாதஸ்தோ பவத். கையை கடைஞ்சாளாம். கையை கடையும் போது ஒரு குழந்தை பிறந்துதாம். அந்த குழந்தைக்கு பிருது அப்படின்னு பேராம். அந்த பிருது சாக்ஷாத் பகவானுடைய அவதாரம்னு எப்படி தெரிஞ்சதுன்னார். கைகள் அந்த குழந்தை கையில பார்த்தா சங்க சக்கர ரேகைகள் தெரிஞ்சதுன்னார். ஹஸ்தே து தக்ஷிணே சக்கரம் திருஷ்ட்வா தஸ்ய பிதாமஹ விஷ்ணோரம்சம் பிருதும் மத்வா பரிதோஷம் பரம் யயௌ. சொன்னா அந்த பிருதுங்கிற சக்கரவர்த்தி யாருடைய பிள்ளை? வேணனின் பிள்ளை. வேணன் யாருடைய பிள்ளை? அங்கனுடைய பிள்ளை. அப்ப எல்லாம் இப்ப ரெடியா இருக்கு. சரி, அதனால அப்பேற்பட்ட அந்த பிருது சக்கரவர்த்தி வளர்ந்து வந்தார். மழையே இல்லை அவ ஊர்ல. சுவாமி அதே கதை தான் இங்கேயும். நீங்க என்ன அங்க அப்படி சொல்றேன்? சரி, பிருது ஊர்லயும் மழை இல்லை, வேணுங்கிற தனம் இல்லை, வேணுங்கிற அளவுக்கு தானியம் இல்லை, வேணுங்கிற அளவுக்கு பால் இல்லை. என்ன பண்றதுன்னு யோசிச்சார். நேர யாகம் பண்ணார். பூமி தேவி பசு ரூபத்துல வந்தா. பசு ரூபத்தில் வந்த பூமி தேவி ஓட ஆரம்பிச்சா. இவன் அந்த பசு ரூபம் தரித்து வந்த பூமி தேவியை துரத்திண்டே போறான் இந்த ராஜா பிருது. அடிச்சுருவேன் அடிச்சுருவேன் அடிச்சுருவேங்கிறான். அப்ப பிரம்மதேவர் சொன்னார், ஹே பூமி தேவி, பசுரூபத்தில் இருக்கக்கூடிய பூமி தேவி, நீயே இவனுக்கு தனத்தையும் தானியத்தையும் பாலையும் சமிருத்தியையும் மழையையும் கொடு. அப்ப பிருது கேட்டான், எப்படி எடுக்கிறது? இந்த பசு கிட்டேந்து கறந்து எடுத்துக்கொள். பிருது சக்கரவர்த்தி அந்த பூமி ரூபத்துல வந்து அந்த பசுவை கறந்து தனம், தானியம், மழை, சமிருத்தி, பால் எல்லாவற்றையும் மக்களுக்காக பெற்றான். பிருது சக்கரவர்த்தியினால் கறக்கப்பட்டவள் பூமி. பிருத்துவினால் கறக்கப்பட்டதால் அவளுக்கு வந்த பெயர் பிருத்துவி. பிருத்துவி என்கின்ற பூமியின் வம்சத்துல வந்தவள் குந்தி என்கின்ற மகாராணி. அதனால் அவளுக்கு பிருதா அப்படின்னு பேர். அண்ணா இது ஞாபகம் வச்சுங்கோ. இந்த பிருதாவான குந்திக்கு பிள்ளையாக பிறந்தபடியால் அர்ஜுனனுக்கு பார்த்தன் அப்படின்னு பேர். அர்ஜுனனான பார்த்தனுக்கு Krishna சாரதியானபடியால் பார்த்த சாரதின்னு பேர். எங்கேருந்து ஆரம்பிச்சோம்? பிருது, பிருத்திவி, பிருதா, பார்த்த, பார்த்த சாரதி. எங்கேருந்து வருது பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட பிருத்துவை பத்தி சொல்றார். விக்யாதஹ பிருதுரிதி தாபசோபதிஷ்டைஹ சூதாத்யைஹ பரிணுத பாவி பூரவீர் பூரி வீர்யஹ வேனார்த்தியா கபலி சம்பதம் தரித்ரீம் ஆக்ராந்தாம் நிஜதனுஷ சமாமகர்ஷீஹி. மேல சொன்னார், அந்த பிருத்து சக்கரவர்த்தி நூறாவது அஸ்வமேத யாகம் பண்ணும்போது குதிரையை கடத்தின்னு போயிட்டான். யாரு? இந்திரன். எல்லாம் இப்ப ரெடியா வச்சுருக்க. அதனால இந்திரன் கடத்தின்னு போயிட்டான். அப்புறம் அவனுடைய பிள்ளை விதிதஸ்வாவங் என்கின்றவன் சண்டை போட்டு இந்திரன் கிட்டேருந்து மீட்டு கொண்டு வந்தானாம். ஆத்மானம் யஜதி மகை ஸ்வை ஸ்வை த்ரிதாமம் த்ரிதாமன் ஆரப்தே சததம வாஜிமேதயாகே ஸ்பர்தாதுல சதமக ஹத்ய நீச்சவேஷஹ ஹிருத்வாஸ்வம் தவ தனயாத் பாரி பராஜிதோ பூத் சொன்னதாக சரித்திரம். அப்பேற்பட்ட அந்த பிருது சரித்திரம் முடிந்தது. அந்த பிருத்துவின் பேரன்தான் பிராச்சேதஸ் பிராச்சேத பர்ஹின்னு பேரு. சதத்ருதி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட இவனுக்கு கல்யாணம் ஆறுது. அவனுக்கு பத்து புத்திரர்கள் பிறந்தார்கள். பிராச்சேதசர்கள்னு பேரு. அப்பாவின் வாக்கை கேட்டு நேர சிவபெருமான் கிட்ட போய் ருத்ரகீதத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து ஒரு தடாகத்தின் ஓரத்தில் தியானம் செய்து வந்தார்கள். அந்த தியானம் செய்து வரும்போது நாரதரானவர் பிரத்யட்சமாய் நல்ல விஷயம் சொன்னார். அப்படி இருக்கும்போது மரங்கள் எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சா இந்த பிராச்சேசர்கள் என்ன ரொம்ப மரம் வளர்ந்துடுத்துன்னு மரத்தை வெட்டாதேன்னு வந்து பிரம்மதேவன் சொல்லி அந்த மரங்கள் எல்லாம் வளர்த்த ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய பத்மலோச்சனாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா. பத்து பேருக்கும் ஒரே பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா. ஏன் பத்து பேருக்கும் ஒரே பெண்ணுன்னு கேட்டா, அந்த பத்து பேருக்கும் அந்த பெண்டாட்டி ஏன்னு கேட்டா, அவ போன ஜென்மத்துல ஒரு மகாராணியா இருந்தாளாம், சின்ன வயசுலயே விதவை ஆயிட்டாளாம். பெருமாளை நோக்கி விரதம் இருந்தாளாம். பெருமாள் பிரத்யட்சமாய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டாராம். அப்ப அவ சொன்னாளாம், குல சீல அவஸ்தா சத்திய தாட்சிண்ய சீக்கிரகாரிதா அவி அவிசம்வாதிதா சத்வ விருத்த சேவா கிருதஜதா. நல்ல ஒரு அதாவது நன்றி உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய, சத்தியத்தை பேசக்கூடிய, அழகாக இருக்கக்கூடிய, நல்ல ஞானத்தோடு கூடிய, நல்ல சாரித்திரத்தோடு கூடிய, சௌஷீல்ய எளிய தன்மையோடு கூடிய, வீரத்தோடு கூடிய, பத்து குணங்களோடு கூடிய கணவன் வேணும்னு கேட்டா ரொம்ப ஆசைப்பட்டுட்டா. பெருமாள் பார்த்தார், எல் ஒத்தர்கிட்ட பத்து குணமும் இருக்காது, தனித்தனியா குணத்தை உடைய பத்து பேரோட கல்யாணம் பண்ணி வச்சுரேன்னு பிராச்சேதசர்களோட இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. சுவாமி இப்படி நடந்திருக்கே, பின்ன பாஞ்சாலி அஞ்சு பேர் தானே, அவளே கொஞ்சம் தேவையில்லையே அப்படின்னு தோன்றது இல்லையா? மகாபாரதத்துல என்ன ஆறுது, பாஞ்சாலி திரௌபதியை கையை பிடிச்சுண்டு அர்ஜுனன் அவாத்து கூட்டுன்னு போறான் ஆசிரமத்துக்கு. கூட்டுன்னு போகும்போது உள்ள குந்தி தேவி ஏதோ தளிகை பண்ணிட்டு இருக்கா. அம்மா போக்கிய பொருள்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். போக்கிய பொருள்னா சாப்பிட்ற பொருள்னு அர்த்தம், கொண்டு வந்திருக்கோம். அவ எப்பவுமே சொல்றாப்புல, சரி பகிர்ந்து உண்கள் அப்படின்னு சொல்லிடுறா. பகிர்ந்து உண்ணுங்கோள்னு சொன்ன உடனே திரும்பி பார்த்தா அது சாட்சாத் ஒரு பெண். ஏண்டா ஒரு பெண்ணை போக்கிய பொருள்னு சொல்லலாமா அம்மா? ஆனா நீ இப்போ வாய் திறந்து சொல்லிட்ட, தாயான வார்த்தையை காப்பாற்றணும், அதனால நாங்கள் அஞ்சு பேரும் இவளை கல்யாணம் பண்ணி போனுட்டா. அப்போ அந்த காலத்துல ரூலே இல்லை, மந்திரத்துல ஒத்தனுக்கு ஒத்திதான் அந்த காலத்துல மந்திரம் இருக்கு. இப்போ மந்திரத்தையே மாத்தணும். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. நேர Krishna ரை கூட்டா. அப்ப Krishna ரை கூட்டம்னு குந்தி சொன்னா, அப்பா இந்த மாதிரி முன்னாடி எங்கேயாவது நடந்திருக்கா? அப்பதான் அவர் சொல்றார், அம்மா கேளுங்கோ, முன்னாடி பிராச்சேதச பர்ஹியினுடைய பிள்ளை பிரச்சேதசர்கள் ஒரு பத்து பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிண்டா. ஏன்னா அந்த பெண்ணானவள் பத்து குணங்களா பேராசப்பட்டா, பத்து குணங்களும் ஒத்தர்கிட்டயே இருக்காது, தனித்தனியா இருக்கும்னு பத்து பேரும் நடந்தது. அதே மாதிரி இந்த திரௌபதியும் போன ஜென்மத்துல சிவபெருமான் கிட்ட அழகு, அதாவது தர்மத்தை கடைபிடிப்பவர், பலத்தோடு கூடியவர், வீரனாக இருக்கக்கூடியவர், அழகோடு இருப்பவர், சாஸ்திரம் தெரிஞ்சவர், எனக்கு கணவனா வரணும்னு கேட்டா அஞ்சு குணமும் ஒத்தர்கிட்ட இல்லை. அதனால தர்மம் அறிந்த தர்மபுத்திரனும், வீரத்தோடு இருக்கக்கூடிய பீமனும், சஸ்திர ஞானத்தை உடைய அர்ஜுனனும், அழகாக இருக்கக்கூடிய நகுலனும், சாஸ்திர ஞானத்தை உடைய சகதேவனும் அஞ்சு பேரா வந்தா கவலைப்படாதீங்க, ஏற்கனவே முன்னாடி இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு. இப்ப கோர்ட்ல எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது என்ன பண்ணுவா தெரியுமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அதனால இதுக்கு பிரசிடென்ட்னு பேர், முன்னாடி ஏதாவது இருக்கணும், அதனால முன்னாடி நடந்திருக்குன்னு சொன்னாலாம். கல்யாணம் பண்ணி வச்சா. இதோட இவ கல்யாணத்தை பத்தி Vishnu புராணம் சொல்றது, குலம் ஷீலம் வயசத்தியம் தாட்சிண்யம் க்ஷிப்ரகாரிதா அவிசம்வாதிதா சத்வம் விருத்த சேவா கிருதஜத ரூபசம்பத் சமாயுக்த சர்வஸ்ய பிரியதர்ஷன அயோனிஜா சஜாயேயம் த்வத் பிரசாத தஜக்ஷோஜ சொன்னாலாம். இந்த பத்து பிரச்சேதசர்களுக்கும் அதே சமயத்துல பிராச்சேதசர்கள் பத்து பேருக்கும் இந்த பெண்ணுக்கும் சேர்ந்து ஒரே பிள்ளை பிறந்தார்களாம். அதாவது இந்த ஷண்முகனார்னு இந்த ஸ்கந்த புராணத்தை சொல்றா இல்லையா, ஆறு பேரை ஒன்னாக்கினான்னு, அந்த மாதிரி பத்து பேரை ஒன்னாக்கின பிள்ளைக்கு தக்ஷன்னு பேர். ஓஹோ, அந்த தக்ஷனா, இந்த தக்ஷன் வேற, தக்ஷன் ஒன் அது, இது தக்ஷன் டூ. அதனால இந்த தக்ஷன் பிறந்தார். அதோட இன்னைக்கு வராக புராணம் பார்த்தோம். வராக புராணத்தை உட்கொண்ட வராக அவதாரம், வராக புராண பாகவத புராணத்தில் உட்கொண்ட வராக சர்ம ஸ்லோகத்தை அனுபவித்தோம். அது ஆன பிறகு நாம் அனுபவிச்சது கபிலாவதாரம். கபிலர் தன்னுடைய தாயான தேவஹூதி கர்தமருக்கு உபதேசம் பண்ணதை கபிலோபதேசமாக பார்த்தோம். அடுத்தது தக்ஷ யஜ்ஞத்தை பார்த்தோம். அடுத்தது துருவ சரித்திரத்தை பார்த்தோம், பிருது சரித்திரத்தை பார்த்தோம். நாளைக்கு நம்ம பார்க்க வேண்டியது ஜடபரத சரித்திரம், நிருசிம்ஹாவதாரம், திரிபுர சம்ஹாரம், கொஞ்சம் கஜேந்திர மோட்சம். அதனால நாளைக்கு முக்கியமான நாள், நிருசிம்ஹன் தோன்றக்கூடிய நாள். எல்லாரும் நாளைக்கு திரளாக வந்து கேட்கணும்னு பிரார்த்தனை ஆச்சு. இப்போ அந்த யாத்ராவை பற்றி நான் உங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்துட்டேன். இந்த பென் டிரைவ் வந்து நீங்கள் நாளைக்கு இப்போ கொடுத்துருவேன், நாளைக்கு வேணுங்கிறவா வந்து வாங்கிக்கலாம். நாளைக்கு மூணாவது நாள், நாலாவது நாள் சண்டே, அஞ்சு திங்கள், செவ்வாய் ஆறு, ஏழாம் நாள் கடைசி நாள் சப்தாகம் பிப்ரவரி ஒன்னோட சாயங்காலம் ருக்மிணி கல்யாணத்தோட முடியும். நாளைக்கு கார்த்தால சந்தோஷம் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் அப்படிங்கிற இடத்துல பத்துலேருந்து பன்னெண்டு Vishnu சஹஸ்ரநாமத்தில் சில நாமங்கள் அப்படிங்கிற தலைப்பில் உபன்யாசம் சொல்கிறேன். யார் வேணாலும் வரலாம், தமிழில் தான் சொல்கிறேன். நாளன்னைக்கு கார்த்தால ஏழுலேருந்து ஒரு மணி வரைக்கும் தேசிக ஸ்தோத்திரமாலா பாராயணம் ராமர் கோவிலில் பண்ணுறோம். யாரெல்லாம் வர முடியுமோ கார்த்தால வந்து கலந்து கொள்ளலாம். ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் பொறுமையாக உட்காந்துக்கணும். சுவாமி நாற்காலி இருக்குமா? சீக்கிரமே வந்துட்டா கிடச்சிரும், அப்புறம் கிடைக்குமான்னு தெரியாது, அப்புறம் தர டிக்கெட்டு தான். அதனால ஆச்சு. மண்டே டியூஸ்டே, அதாவது திங்கள் செவ்வாய் முப்பது முப்பத்தொன்று கார்த்தால ஒன்பது மணி, ஒன்பது மணி தானே சுவாமி ஜெகநாத பெருமாள் கோவில்ல, ஒன்பது ஒன்பது மணிக்கு தொடங்கி ஜெகநாத பெருமாள் கோவில்ல மண்டே டியூஸ்டே, மண்டே அன்னைக்கு பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே அப்படிங்கிற தலைப்பில் சொல்றேன். செவ்வாய் கார்த்தால திருக்குறுங்குடி திவ்யதேச வைபவம் சொல்றேன். அதனால இந்த ரெண்டு நாள் சொல்றேன். அடுத்தது வென்னஸ்டே அன்னைக்கு ஒன்னாம் தேதி பிப்ரவரி கார்த்தால ஒன்பதுலேருந்து பதினொன்று ஆர்எஸ் புரத்தில் இருக்கக்கூடிய வேத பாடசாலால புருஷ சுக்தத்துக்கு அர்த்தம் சொல்றேன். அதனால கிட்டத்தட்ட உங்களுக்கு கார்த்தால சாயங்காலம் கார்த்தால சாயங்காலம் ஆயிடும். முடிஞ்சவா வாங்கோ, இல்லாட்டா அந்த பக்கத்தில் யாராவது இருந்தால் அவளை வர சொல்லுங்கோ. இதெல்லாம் கிட்டத்தட்ட தமிழில் தான் இருக்குது. இந்த சிப்பு இரநூத்தி இருபது மணி நேரம் சிப்பை நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன். நாளைக்கு நாளன்னைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து கேட்டுட்டு அவாகிட்ட வாங்கிக்கலாம். அது ஒன்று. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. நமஸ்காரம்.